Kovai Ukkadam பெரிய குளத்தில் உள்ள படகு இல்லத்திற்கு வந்த சுறா வடிவ படகில் பயணம் செய்து பொதுமக்கள் உற்சாகமடைந்தனர்.
கோவை மாவட்டத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் உக்கடம், பெரியகுளம், வாலாங்குளம், குறிச்சிக்குளம் பகுதிகளில் பல்வேறு பொழுதுபோக்கு வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்டுள்ளது. படகு இல்லம், பூங்கா, செல்ஃபி பாயிண்ட் உள்ளிட்ட இடங்களுக்கு சென்று கோவை நகர மக்கள் பொழுதை இனிமையாக்கி வருகின்றனர். உக்கடம் பெரியகுளத்தில் உள்ள படகு இல்லத்தில் ஏற்கனவே பாண்டூன், ஸ்பீட், ஜெஸ்கி வகை படகுகள் வைக்கப்பட்டுள்ள நிலையில் புதிதாக வந்துள்ள சுறா வடிவிலான படகு பொதுமக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது.
அஃபோர்டபுள் 150 ருபீஸ் தான் நம்ம ஸ்டார்டிங் கொடுக்குறோம். அது நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா போட்டிங் வந்து போகணும் அப்படிங்கிறவங்க பேசிக் ஃபேராக வந்து பார்த்திங்கன்னா இந்த போட் வந்து சூஸ் பண்ணி போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் 10 to evening 8 வரைக்கும் எல்லா டைம்லையும் நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இது full safety boat, full and full க்ளோஸ்டாக இருக்கும். கிட்ஸை கூப்பிட்டு போகிறதுக்கு எந்த பயமும் இல்லை.
குளிர்சாதன வசதியுடன் வந்துள்ள இந்த படகில் 30 பேர் வரை பயணம் செய்ய முடியும். மேலும் பிறந்தநாள் கொண்டாட்டம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கும் அனுமதி வழங்கப்படுவதால் இந்த படகில் பயணம் செய்ய மக்கள் ஆர்வம் காட்டுகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.